ஹோமியோபதி மருத்துவ முறையின் சிறப்புகளை பார்ப்போம். ஹோமியோபதி மருத்துவம் சுமார் 200 ஆண்டுகளுக்கும் முன்பாக ஜெர்மனியில் ஆங்கில மருத்துவத்தில் MD மேற்படிப்பு பெற்று மருத்துவராக இருந்த டாக்டர் ஹானிமன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இவர்தான் ஹோமியோபதியின் தந்தை என்றும் அனைவராலும் அழைக்கப்படுகிறோம். ஹோமியோபதி மருந்துக்கள் அனைத்தும் ஆரோக்கியமான மனிதர்களுக்கு கொடுத்து, அதாவது ஹெல்த்தி ஹியூமன் பீயிங்ஸ் அவர்களுக்கு கொடுத்து மெய்ப்பிக்கப்பட்டது. இம்மருந்து எவ்வித பக்க விளைவுகளையும் பின் விளைவுகளையும் தராதனவாகவும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்படக்கூடிய எல்லா வகையான நோய்களுக்கும் மருந்துகள் இருப்பதும் ஹோமியோபதியின் தனிச்சிறப்பாகும். இம்மருத்துவத்தின் சிறப்பானது மருந்து பொருள் பண்படுத்தப்பட்டு வீரியப்படுத்தப்பட்டு மிக நுட்பமான நிலையிலும் மிக நுண்ணிய அளவில் கொடுத்து நோய்களை குணப்படுத்துவது ஹோமியோபதியின் சிறப்பு ஆகும். அதை தான் ஒத்தது ஒத்ததை குணப்படுத்தும், சிமிலியா சிமிலிபஸ் கூரண்டர் என்பதாகும். இதைதான் லா ஆஃப் ஹோமியோபதி என்கிறோம். நோயும் அதன் காரணமும். ஹோமியோபதியில் மனம் தொடர்புடையதாக காணப்படுகின்றன. மனித மனதில் உள்ள ஒரு துயரமோ கவலையோ இறுக்கமோதான் பல உறுப்புகளில் பல நோய்களாக வெளிப்படுகின்றன. முதலில் மனிதனின் மனம் பாதிக்கப்படுகிறது. பிறகுதான் உடல் உறுப்புகளில் பிரச்சனை வந்து நோய்களாக வெளிப்படுத்துகின்றது என்பதே ஹோமியோபதி மருத்துவம் பிற மருத்துவ முறைகளிலிருந்து வேறுபடும் சிறப்புத்தன்மையாகும். எப்பொழுதுமே ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் இந்த மாதிரி வரும்போது உடனே உடம்புல சிம்டம்ஸாக வெளிப்படுத்தாது. அது நம்ம மனசை ரொம்ப பாதிச்சிருக்கும். அது நமக்கே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அது ஆள் மனசில் அந்த பாதிப்பு இருக்கும்போது அது நான் நல்லா இல்லை, என் மனது நல்லா இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்துவது எப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு தலைவலி வரும், கை கால் வலி வரும், இடுப்பு வலி வரலாம், முட்டி வலிக்கலாம். இந்த மாதிரி சிம்டம்ஸை உடல் உறுப்புகளிலிருந்து நான் நல்லா இல்லைங்கிறத இப்படி தான் வெளிப்படுத்தும். தன் மனது இதை இப்படி தான் வெளிப்படுத்தும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மேலும் டாக்டர் ஹனிமன் அவர்கள்தான் முதன் முதலாக ஒவ்வொரு தனிநபரும் அவர்களுக்கே உரிய தனிப்பட்ட இயல்புடைய தனிநபர் என்றும், ஒவ்வொரு உயிரியும் பல வகையிலும் அதன் ஜீவகாந்தம் வைட்டல் ஃபோர்ஸ் என்னும் உயிர் ஆற்றலால் ஆளப்படுகிறது என்று மருத்துவ உலகில் 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கூறியுள்ளார். மேலும் இதை பற்றி நாம் விரிவாக சொன்னால், எடுத்துக்காட்டாக ஒருவருக்கு தலைவலி வருகிறது என்றால் அதற்கு காரணம் என்னவென்று அவர்களிடமே கேட்கும்போது, நான் நன்றாக தூங்கவில்லை, தூங்கினால் சரியாகும். மற்றவருக்கு அதே தலைவலி வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு என்ன என்று கேட்கும்போது, எனக்கு வாமிட் பண்ணிட்டா சரியாயிடும் போல தோணுது, எனக்கு வாமிட் வருது, வாமிட் வர மாதிரி இருக்குது, வாமிட் பண்ணிட்டேன்னா எனக்கு இந்த தலைவலி குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவருக்கு தலையை வந்து இறுக்கி பிடிச்சிட்டே இருந்தோம்னா வந்து எனக்கு தலைவலி குறையிற மாதிரி இருக்குது என்று கூறுவார்கள். இவ்வாறு ஒரே நோய்தான் என்றாலும் அது மனிதருக்கு மனிதர் மாறுபட்டும் தன்மையுடையது. எனவேதான் ஹோமியோபதி மருத்துவத்தில் மேற்கூறிய தலைவலியால் பாதித்தவர்களுக்கு வெவ்வேறு மருந்துகள் கொடுக்க வேண்டியுள்ளது. ஒருவருக்கு கொடுக்கப்படும் ஹோமியோபதி மருந்து மற்றவருக்கு பொருந்தாது. இதுதான் இம்மருத்துவத்தின் மிக அடிப்படையான வியக்கத்தக்க தத்துவமாகும். ஆகவே நாம் அனைவரும் ஹோமியோபதி மருத்துவரை அணுகும்போது நம் மனதில் உள்ள உபாதைகள், உடலில் உள்ள உபாதைகள் அனைத்தையும் தெளிவாக மருத்துவரிடம் கூறும்போது நமக்கு நல்ல ஒரு மருந்தினை தேர்வு செய்ய அது உதவுகின்றது. என்னென்ன விஷயங்களை மருத்துவரிடம் நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்பதையும் பார்ப்போம். மனதில் ஏற்பட்ட பாதிப்பு என்றால் அவை குடும்பத்தில் பாதித்த சம்பவம் அல்லது அலுவலகத்தில் ஏதேனும் பாதிப்புகள் இருப்பினும் கூறலாம். நட்பு வட்டாரத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள், பணப்பிரச்சனை இது போன்ற பாதிப்புகள் இருப்பினும் மறைக்காமல் மருத்துவரிடம் சொல்லவும். மேலும் வலி இருப்பின், உடல்களில் ஏதேனும் ஒரு இடத்தில் வலி இருப்பின் அது எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிகிறது, எது போன்ற வலி, குத்துற மாதிரி வலியா, இல்லது குடைச்சலாக இருக்கிறதா, இல்லை எரிச்சலாக இருக்கிறதா, இல்லை புண் போல் வலிக்கிறதா என்பதையும் தெரியப்படுத்தவும். மேலும் நீங்கள் தட்பவெப்பம் பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும். கோடைக்காலம், மழைக்காலம், இலையுதிர்காலம் மற்றும் வசந்த காலங்கள் இது போன்ற காலங்களில் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றியும் கூறவும். கோடை காலத்தில் ஏற்படும் அதிக வெப்பத்தில் தலைவலி வரலாம். வெயிலில் சென்று வந்தாலே மயக்கம் போன்ற பாதிப்புகள் இருப்பினும் தெரியப்படுத்தவும். மேலும் பனிக்காலத்திலும் மழைக்காலத்திலும் வெளியில் சென்று வந்தால் மூக்கடைப்பு, தும்மல், அலர்ஜி இது போன்றவை இருந்தாலும் அதனையும் தெரியப்படுத்தவும். மேலும் பசியின் தன்மை அதிகமாக உள்ளதா குறைவாக உள்ளதா என்பதை கூறவும். தாகம் அதிகமாக உள்ளதா அதையும் உணர்ந்து தெரியப்படுத்தவும். சாப்பாடு, தூக்கம், கனவு, வியர்வை, மலஜலம், மாதவிலக்கு பற்றிய முழுமையான தகவல்களையும் கூற வேண்டும். மாதவிலக்கில் ஏற்படும் பிரச்சனைகள் எத்தனை நாட்கள் உள்ளன, மாதம் மாதம் வருகிறதா, தாமதமாகவோ அல்லது சீக்கிரமாகவோ வருகிறதா, நிறம், தன்மை, வலி இது போன்றவற்றையும் அறிந்திருக்க வேண்டும். Premenstrual symptoms and post menstrual symptoms இவற்றை உணர்ந்து தெரியப்படுத்தவும். மேலும் இதை தவிர உங்களின் மனநிலை மிகவும் முக்கியமானதாக பல நோய்களுக்கான காரணம் மன அமைதியின்மைதான் என்று மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இன்றைய வாழ்க்கை முறையில் எதையும் அமைதியாக சிந்தித்து செயல்பட முடியாத நிலையிலும் நேரம் கிடைத்தாலும் கம்ப்யூட்டர், ஃபோன் போன்ற சாதனங்களை உபயோகித்து நேரத்தை வீண் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஹோமியோபதி மருத்துவத்தில் ஒரு மனிதன் நோய்வாய்ப்படும் போது முதலில் அவனது மனமே பாதிக்கப்பட்டு பிறகு அது உடலிலும் புறத்திலும் வெளிப்படுகிறது. ஆகவே உடலுக்கும் மனதிற்கும் இரண்டிற்கும் சேர்த்தே மருந்து கொடுக்கப்படுகிறது. நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது முகத்தில் புன்னகை பிறப்பதும், அதே சமயம் கோபமாகவோ கவலையாகவோ இருக்கும்போது முகத்தில் ஏற்படும் மாற்றமோ தானாக உருவாகுவதில்லை, மனதில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினால் உருவாகிறது என்பதை அறிவோம். மேலும் நீங்கள் அமைதியானவரா, எளிதில் கோபம் கொள்பவரா, பொறுமைசாலியா, எளிதில் அழக்கூடியவரா அல்லது அழுகையை அடக்கிக் கொள்பவரா, சோகத்தின் போது ஆறுதல் தேடுபவரா, தனிமையை நாடுபவரா போன்ற உங்களின் மனநிலைகளையும் தெளிவாக கூறுதல் மிக சரியான மருந்தை விரைவாகவும் எளிதாகவும் தேர்ந்தெடுக்க முடியும். டாக்டர் ஹனிமன் அவர்கள் மேற்படிப்பு முடித்து மருத்துவம் பார்த்தவரின் உள்ளத்தில் ஒரு வேதனை இருந்து வந்தது. ஆங்கில மருத்துவ முறையால் நோயை தற்காலிகமாகவே குணப்படுத்த முடிந்தது. நோயாளிகளுக்கு மறுபடியும் நோயின் தாக்குதல் வருவதையும் மேலும் மருந்துகளினால் பக்க விளைவுகள் வருவதையும் உணர்ந்த அவர் நோய் தற்காலிகமாக குணமடைவதையும் சிறிது காலம் கழித்து வேறு ஒரு நோயாக வெளிப்பட்டு துன்பத்தை கொடுத்தது. நோயாளி குணம் அடைந்து மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்பிய அவர் இதற்கான தீர்வை தேடும் முயற்சியாக ஹோமியோபதி மருத்துவத்தை கண்டுபிடித்தார்.
பல முயற்சிகள் மூலமும் சோதனைகள் மூலமும் ஹோமியோபதி மருத்துவத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தி பல நோய்களையும் நிரந்தரமாக குணமடைய செய்தார். மக்கள் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தினார். எனவே நாமும் ஹோமியோபதியை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிப்போம். நன்றி.